நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா கிட்ட நிறைய பெரிய பெரிய நாடுகள்லாம் பிரச்சனை பண்ணுறது. அமெரிக்கா வந்து tarrif இஷ்யூவால் நமக்கு பிரச்சனை போச்சு. சைனா கூட நமக்கு வந்துட்டு பார்டர் பிரச்சனை இருக்குது, அடிக்கடி பெரிய தொல்லை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக நம்மளுடைய இந்திய பெண் ஒருத்தவங்களுடைய பாஸ்போர்ட்டை பூடிங்க வச்சுக்கிட்டு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள்லாம் பிரச்சனை இருக்கும்பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சின்ன நாடுகள்லாம் வந்து தொல்லை பண்ணிட்டு தான் இருக்குது. பங்களாதேஷ் ஒரு பக்கம் தொல்லை பண்ணுது. ஸோ அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கக்கூடிய நாடு தான் இந்த நேபாளம்னு பார்க்குறோம். என்ன நேபாளத்துக்கு நமக்கு பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது, புதுசாக அவங்களுடைய நூறு ரூபாய் நோட்டில் இந்தியாவோட நிலத்தை ஆட் பண்ணியிருக்காங்களா? இது ஏன் அவங்க ஆட் பண்ணாங்க? இதுக்கு இந்தியா எப்படி ரியாக்ட் பண்ணுச்சு? இவங்க யாரோட தூண்டுதல் அதை பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஃபுல் வீடியோவை போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய சதித்திட்டம் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது நேபாளம் தான் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்களுடைய அப்ரூவல் தான் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு தூண்டுதல் பேரில் தான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. நேபாளம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருந்த ஒரு நூறு ரூபாய், அதாவது புது நோட்டை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க, நூறு ரூபாய் நோட்டு. இதில் நம்ம இந்தியாவோட பகுதியில் அவங்க வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த காலாபாணி அப்படின்னக்கூடிய பகுதி, அப்புறம் லிபுலேக் அப்படின்னக்கூடிய பகுதி, அப்புறம் லிம்பியதூரா, இந்த பகுதியில் எல்லாத்தையுமே அவங்க ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கப்படுது. இந்த மூணு பகுதிகளையும் வந்து அவங்களுடைய மேப்ல வந்து அவங்க ஆல்ரெடி காட்டியிருக்காங்க. இது இந்தியாவோட இறையாண்மைக்கு, அதாவது சோவரினிட்டிக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதை பார்த்துக்கிட்டு நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்துட்டு ஒரு கடுமையான பதிலடியும் கொடுத்துருக்கு. இங்க நிஜமா என்ன நடக்குது அப்படின்றது நமக்கு புரியல அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இந்த மூணு இடங்களும் நமக்கு ஏன் ரொம்ப முக்கியம், சீனாவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி, இந்த மூணு பகுதியும் வந்து நேபாளம் இதை முன்கூட்டியே தான் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உண்மையில இந்த பிராந்தியம் வந்து இந்தியாவுக்கு தான் சொந்தமானது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஒரு வரலாற்று சிக்கல் இருக்கு. இந்த காளி நதி ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, அதை என்னன்னு பார்க்கலாம். அதாவது ட்ரீட்டி ஆஃப் சகோலி அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல நேபாளத்துல இருந்த மன்னர்களுக்கும் வெஸ்ட் இந்தியா கம்பெனி, அதாவது நம்மளுடைய கிழக்கிந்திய கம்பெனி இருந்துச்சு, இந்தியாவை ஆண்ட அந்த பிரிட்டிஷ், அவங்களுக்கும் இடையே ஒரு சண்டை நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சண்டைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சகோலி ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, காளி நதி அப்படின்னக்கூடிய ஒரு நதி இருக்கு, அது எங்கேருந்து உருவாகுதோ அந்த நதி தான் வந்து இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் நடுவில் இயற்கையான ஒரு எல்லையா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நதியோட இந்த பக்கத்தை நீங்க வச்சுக்கோங்க, அந்த பக்கத்தை நாங்க வச்சுக்கிறோம்னு சொல்றாங்க. அதாவது காளி நதியோட மேற்கு பகுதி வந்து இந்தியாவுக்கும் கிழக்கு பகுதி நேபாளத்துக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சாங்க. இதுதான் அந்த அக்ரிமெண்ட். இப்போ வந்த புது குழப்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழைய காலத்துல இந்த காளி நதி வந்து ஒரு இடத்துல ஓடிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ நேபாளம் என்ன சொல்லுது அப்படின்னா, நிஜமா காளி நதி உருவாகிற இடம் வந்து லிம்பியாதுரா தான். அதனால லிம்பியாதுரா, காலாபாணி, லிபுலேக்கு இது எல்லாமே வந்து எங்க நாட்டுக்கு தான் சொந்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு புது கதையை சொல்லுது சொல்லப்படுது. ஆனா இந்தியா என்ன சொல்லுது அப்படின்னா, காளி நதி பள்ளத்தாக்கு பகுதியில இருக்கிற இன்னொரு இடம் தான் உண்மையான எல்லை அப்படின்னு சொல்லுது. அது இந்தியா சொல்றது எதுன்னா, இந்த பிரிட்டிஷ் இந்தியாவும் பிளஸ் அப்ப இருந்த நேபாள நாட்டு மன்னரும் போட்ட அக்ரிமெண்ட்டை தான் இந்தியா வந்து முன்மொழியுது அப்படின்னு சொல்றோம். இதனால தான் இந்த ரெண்டு நாட்டுக்கும் இடையில வந்து ஒரு பெரிய சண்டை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த இடங்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான விஷயங்கள் இதுல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன் இந்த இடத்த இந்தியா விட்டு கொடுக்க கூடாது, நேபாளம் ஏன் இதை கிளைம் பண்ணுது அப்படின்றத பார்க்கணும். இந்த மூணு பகுதிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உயரமான மலை பிரதேசம் அப்படின்னு சொல்றோம். இந்த இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு மிலிட்டரிலி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான வந்து அண்ட் அட்வான்டேஜான ஒரு இடம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். காலாபனி பகுதி பார்த்தீங்கன்னா இந்தியா, நேபாளம் மற்றும் சீனா ஆகிய இந்த மூணு நாடுகளும் சந்திக்கிற ஒரு முக்கிய கூட்டு சந்திப்பா இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த பகுதி இந்தியாவுக்கு இருந்துச்சு அப்படின்னா சீனாவுக்கு எதிராக வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா இது நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை கொடுக்கும் அப்படின்னு சொல்றோம். லிபுலேக் கணவாய் இருக்கு இல்லையா, அது வழியா தான் நம்ம இந்தியா அந்த புனிதமான ஒரு கைலாஷ் மலைக்கெல்லாம் போறாங்க இல்லையா, அது அப்புறம் இந்த மானசரோவர் யாத்திரை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர் தூரத்துல ஒரு சாலை வடிவமைச்சு போட்டிருக்காங்க. அது வழியா தான் நம்மளுடைய ராணுவ வீரர்களுடைய நடமாட்டமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதாவது இந்த மூணு இடங்களுமே பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய பாதுகாப்பு, மதம் மற்றும் இந்த போக்குவரத்து எல்லா வகையிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். என்ன அப்படின்னா சீனா சீனா ஏன் இதுல தலையிடுது, கரன்சி எங்க அவங்க அடிச்சடிச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த சண்டைக்கு பின்னால பாத்தீங்கன்னா சீனா தான் ரொம்ப முக்கியமான ஆளா இருக்கு. நேபாளத்துல கே பி ஒலி வந்து பிரதமரா இருந்தப்போ சீனா வந்து நேபாளத்தை தூண்டி விட்டு இந்த இடங்களை எல்லாமே நீங்க கிளைம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா நேபாளம் இந்த மூணு பகுதியும் சேர்த்து ஒரு மேப்பை வந்து உருவாக்கி அதிகாரப்பூர்வமா வெளியிட்டாங்க. அது மிகப்பெரிய சர்ச்சையை அப்போ உருவாக்குச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ கரன்சியை வந்து சீனா அச்சடிச்சு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நேபாளத்துக்கு வந்து கரன்சியை வந்து இந்தியா தான் அச்சடிச்சு கொடுத்துன்னு சொல்லப்படுது. நேபாளத்துக்கிட்ட இந்த கரன்சி அச்சடிக்கிறதுக்கான நல்ல தொழில்நுட்பமோ அல்லது தரமான பேப்பர்களோ இல்லை அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதனாலதான் வந்து இந்தியாவுக்கு அந்த பொறுப்பை வந்து நேபாளம் கொடுத்துருந்துச்சு. ஆனா நேபாளம் எப்போ இந்த மூணு பகுதிகளையும், அதாவது இந்தியாவோட பகுதிகளை தன்னுடைய மேப்ல காட்ட ஆரம்பிச்சதோ அப்பவே இந்தியா என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கரன்சி அச்சடிக்கிறத வந்து நிறுத்திட்டாங்க. ஒரு நாட்டோடைய சட்ட பிரகாரம் இன்னொரு நாட்டோட பகுதியை வந்து தன்னுடைய பகுதியாக காட்டுற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அச்சகம் வந்து அச்சிடுறது சட்டப்பூர்வமாகவும் தார்மீக ரீதியாகவும் வந்து சரி கிடையாது அப்படின்றதுனால அதுக்கப்புறம் வந்து நம்ம இவங்களுக்கு அந்த கரன்சி அச்சடிக்கிறதை வந்து நிறுத்திட்டோம். அதனால நேபாளம் என்ன பண்ணாங்கன்னா சீனா கிட்ட கொடுத்து இதை அச்சடிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ சீனா அச்சடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த புது நூறு ரூபாய் நோட்டை சீனா நிறுவனங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா டிசைன் பண்ணி அச்சடிச்சு நேபாளுக்கு வந்து டெலிவரி செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த நோட்டோட டிசைன் உட்பட எல்லாமே வந்து சீனா தான் செஞ்சிருக்கு. இந்த நோட்டோட மொத்த செலவு பார்த்தீங்கன்னா சுமார் ஜீரோ புள்ளி இருபத்தஞ்சு பைசா அப்படின்னு சொல்றாங்க. இந்த நோட்ல தான் சீனாவோட டிசைன்ல இந்த மூணு சர்ச்சைக்குரிய பகுதிகளும் வந்து நேபாளத்தினுடைய பகுதியாக வந்து காட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ முழுக்க முழுக்க வந்து சீனாவோடைய ஒரு தூண்டுதலின் பேர்ல தான் இது இன்னும் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். சரி, இந்தியாவோட பதிலடி என்ன, ஸ்ட்ராட்டஜிக்கலா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்தியா வந்து இதை சும்மா விடலை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து உடனடியாக ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு ரிப்ளையை வந்து கொடுத்துருக்கோம். அது ரிப்ளை கூட சொல்ல முடியாது, ஒரு பெஃபெட்டிங் ரிப்ளைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு தக்க பதிலடி நம்ம கொடுத்துருக்கோம். இந்தியா என்ன சொல்லுது அப்படின்னா, இது செயற்கையான நிலப்பரப்பு விரிவாக்கம் அப்படின்னு சொல்லுது. நீங்களாவே உங்களை அந்த இடத்த வந்து கிளைம் பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. நேபாள களத்துல இருக்கிற உண்மையை வந்துட்டு ஏத்துக்கல, செயற்கையா தன்னுடைய நிலப்பரப்பை வந்து அதிகரிக்க முயற்சி செய்யுது அப்படின்னு இப்ப வந்து இந்தியா சொல்லுது. வரலாற்றுக்கும் ஆதாரத்துக்கும் எதிரான ஒரு விஷயத்த நேபாளம் வந்து கொண்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிளைம் வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றுக்கு எங்ககிட்ட இருக்கிற ஆதாரங்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்றோம். வரலாற்று ஆதாரம் நம்ம எதை சொல்றோம் அப்படின்னாக்கா, பிரிட்டிஷ் இந்தியாவும் நேபாளோடைய அந்த மன்னரும் போட்ட அக்ரிமெண்ட்டை தான் வந்து நம்ம வரலாற்று ஆதாரமா சொல்றோம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நடவடிக்கை வந்து ஒரு யூனிலேட்டரல், அதாவது ஒருதலை பட்சமா நீங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நேபாளத்துக்கு நம்ம ஒரு பதிலடியை கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா இந்தியா ஏன் வந்து ரொம்ப ஒரு மென்மையா போகுது இந்த மாதிரி நாடுகள்கிட்ட? எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மாலத்தீவு மாலத்தீவு நம்மகிட்ட ஒரு காலத்துல பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருந்தது. ஸ்ரீலங்காவும் ஒரு காலத்துல பயங்கர பிரச்சனை பண்ணிட்டு இருந்தது. ஸ்ரீலங்கால வந்துட்டு சைனீஸோடைய போர்ட்டு வந்து அவங்க ரெண்ட் கொடுத்தது, அவங்களுடைய நேவல் ஷிப்பை கொண்டு வந்து வரச்சது, பாகிஸ்தானோட சப்மரீன் அங்கே வரச்சு, இந்த மாதிரி நிறைய ஸ்ரீலங்கா வந்து பிரச்சனை பண்ணுது. இப்போ எல்லாமே ஆடி அடங்கி ஒடுங்கிட்டாங்க. ஸோ ஏன் நம்ம வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி நாடுகளுக்கெல்லாம் மென்மையா போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தாலும் சரி நேபாளத்துக்கு எதிராக ரொம்ப கடுமையான ஒரு விஷயங்கள்லாம் எடுக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கு நடுவில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு திறந்த எல்லை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். மக்கள் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விசா ப்ராசஸுமே கிடையாது. கலாச்சாரமாகட்டும், மதமாகட்டும் மற்றும் பொருளாதார ரீதியாக ரெண்டு நாடுகளும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான உறவு இருக்கு அப்படின்னு தான் இந்தியா நம்புது. நேபாளம் ஒரு நிலத்தால சூழப்பட்ட ஒரு நாடுன்றது நமக்கு தெரியும். எப்படி ஆப்கானிஸ்தான் வந்து லேண்ட் லாக்டா இருக்கோ அந்த மாதிரி நேபாளமும் லேண்ட் லாக்கா இருக்கு. வெளிநாட்டு வர்த்தகத்துக்கு அவங்க கிட்ட ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னு அவங்க சீனாவுக்கிட்ட வந்து நம்பி இருக்கணும், இன்னொன்னு இந்தியாவை நம்பி இருக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் லேண்ட் லாக் பண்ணி வச்சிருக்காங்க நேபாளத்தை. நேபாளம் தன்னுடைய அறுபத்தஞ்சு பர்சன்ட் வர்த்தகத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவை தான் நம்பி இருக்கு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதோட கோடிக்கணக்கான நேபாள மக்கள் வந்து இந்தியாவில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்ம சென்னையிலும் சரி நிறைய இடங்களை நம்ம பார்ப்போம். எங்கே போனாலும் ஹோட்டல்ஸ்லயோ இல்லை மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நேபாள பீப்புள் ஒர்க் பண்ணுவாங்கன்றதை நம்ம பார்க்கலாம் கண்கூடா. இந்தியா ஒரு சின்ன நடவடிக்கை எடுத்தாலும் சரி நேபாளத்தினோட பொருளாதாரம் முழுசா வந்து முடங்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால தான் இந்தியா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ளமேட்டிக்கலா வந்து இந்த விஷயத்தை அணுகுதே தவிர ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் எடுத்துட்டு போகல அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ நீங்க நிலைமையை வந்து புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நேபாளம் தன்னுடைய புதிய கரன்சியை வந்து இந்திய நிலப்பை சேர்த்து சீனாவினுடைய தூண்டுதல் தான் நடக்குது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். நேபாளம் தன்னிச்சையா அதை பண்ணல. ஏன்னா இவ்வளோ நாளுக்கு முன்னாடி அவங்க பண்ண கிடையாது. இப்போ ரீசெண்ட் டேஸ்ல தான் இதை வந்து பண்ணிட்டு வராங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்தியா தன்னுடைய வலிமையை வந்து பயன்படுத்தாம உறவுகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது அப்படின்றது ஒரு நிதானமா இருக்கிறதுக்கான ராஜதந்திர நோக்கமாக தான் நம்ம இங்க பார்க்கறோம்னு சொல்லப்படுது. நேபாளம் வந்து இந்த விஷயத்தை கூடிய சீக்கிரமே புரிஞ்சுக்கணும். நம்மளோட நிலப்பகுதியை அவங்க கிளைம் பண்றதை வந்து நிறுத்தணும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ சீனாவுடைய தூண்டுதலின் பேர்ல அவங்க செயல்படும் பொழுது அந்த பாதிப்பு வந்து இந்தியாவுக்கு கிடையாது, கண்டிப்பா அது நேபாளம் தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இந்தியாவை எதிர்த்து சண்டை போட்டு வெற்றி பெற்று அந்த இடத்தை அவங்களால கைப்பற்ற முடியாது. ஏன்னா அவங்க ஒரு குட்டி நாடு. இந்தியா வந்து ஒரு ஜெயண்ட். நேபாளத்து கூட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஜெயண்ட். ஸோ இந்தியாவை வந்து எதிர்த்து அவங்களால ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. சமாதானமாக போய் நட்பாக வந்துட்டு அவங்க பழகும் பட்சத்தில் தான் அவங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றது நம்ம இங்கே பார்க்கலாம். ஓகே மக்களே, ஸோ இந்த நூறு ரூபாய் நோட்டு விவகாரம் வந்து பயங்கரமாக வெடிச்சிருக்கு இந்தியாவில். பட் இந்தியா வந்து அதை டிப்ளமேட்டிக்காக தான் கொண்டு போகிறாங்க, பெருசாக ஃபோர்ஸபிளாக எடுத்துகிட்டு போகல அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.